நான்காவது சொல்கிறார்கள்த்தி அபுதாபு நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது நபிமொழி அந்த மனிதனுக்கு அருகில் ஒரு வானவர் வருவார் அந்த வானவர் எப்படிப்பட்ட வானவராம் அந்த வானவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதாம் அந்த வானவர் பேச மாட்டாராம் ஊமையாம் ரசூ செல்ல செல்லவர்கள் கூறினார்கள் என்ன காரணம் அடுத்தவனுக்கு கொடுக்க போகிற தண்டனையை செவியேற்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் கபருடைய வாழ்வில் இருக்கிற ஒரு அடியானுக்கு ஒரு வகையான தண்டனை உண்டு அந்த தண்டனையை யாராவது பூமிக்கு மேல் செவியேற்றால் பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா மனிதர்களும் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவார்கள் அப்படிப்பட்ட ஒரு தண்டனை ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது அல்லாகுவே கபருடைய வேதனையை விட்டு எங்களை நீ காப்பாயாக ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் செய்த துவா கண் தெரியாத ஓமையாக இருக்கிற அந்த வானவர் கையில் ஒரு இரும்பு சுத்தியை கொண்டு வருவாராம் நபிகள் நாயகம் வஸல்லம் செல்லமர்கள் கூறினார்கள் அந்த சுற்றியை உகது மலையில் ஒரு அடி அடித்தால் மலை பஞ்சு பஞ்சாக போய்விடுமாம் மலை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்களிலேயே அதிக சக்தி வாய்ந்தது பூமி இடம்பெயராமல் இருப்பதற்காக அல்லா நட்டி வைத்திருக்கிறான் பூமிக்கு மேல் அப்படிப்பட்ட உறுதிமிக்க பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை ஒரு அடி அந்த சுற்றிலே கொண்டு போய் அந்த மலையில அடித்தால் அந்த எல்லாம் தூள் தூளாக பஞ்சு பஞ்சாக போய்விடுமாம் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுற்றில் அதை எடுத்து கொண்டு வந்து அல்லாவுக்கு துரோகம் செய்து மார்க்கத்தை நிராகரித்து பெரும் பாவங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு உலகத்திலே வாழ்ந்து அல்லாவுக்கு இணைந்து ஏற்படுத்தி வாழ்ந்து அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை தொடர்ந்து செய்து உலகத்தில் வாழ்ந்தானே அவனுடைய ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் வஸல்லம் செல்லவர்கள் கூறுகிறார்கள் அவனுடைய ரெண்டு காதுகளுக்கு மத்தியில் பிடரியில் ஓங்கி ஒரு அடி அடிப்பார்களாம் அந்த மனிதன் சுக்குனூராகப் போய் விடுவான் அந்த நேரத்தில் அவன் போடுகிற அந்த சப்தத்தை எல்லா உயிரி ஜீவராசிகளும் கேட்கிறது மனிதர்களாகிய நீங்கள் கேட்டால் மயக்கமுட்டு கீழே விழுந்து விடுவீர்கள் அப்படிப்பட்ட ஒரு அலறல் சப்தம் மீண்டும் அவனுடைய உடம்பு சேருகிறது மறுபடியும் கொண்டு வந்து அவனை அடிப்பார்கள் அல்லாஹ் அக்பர் மறுபடியும் அவனுடைய